இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content candyman challenge. Candyman சேலஞ்சை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். முதல்ல candyman அப்படின்றவர் யாருன்றதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்கிறாங்க. டேனியல் அப்படின்றவர் ஒரு பெரிய செல்வந்தர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. டேனியல் ரொம்ப அழகாக ஓவியம் வரைவாராம். ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்கள ரொம்ப தத்ரூபமாக வரைவாராம். இதை தெரிஞ்ச முதலாளி டேனியலை என் பொண்ணை நீ ஒரு அழகான ஓவியமாக வரைஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேனியலும் அவங்கள ரொம்ப அழகாவே வரைஞ்சு கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் டேனியலும் முதலாளியோட பொண்ணும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள்லயே டேனியலும் அவங்க பொண்ணும் லவ் பண்றது அந்த செல்வந்தருக்கு தெரிஞ்சு அவரு இவங்களை கொலை பண்ண சொல்லி அடியாட்களை அனுப்புறாரு. அடியாட்கள் டேனியை கொலை பண்ண ட்ரை பண்றாங்க, துரத்திட்டே போறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே கால் தவறி டேனியலும் கீழே விழுந்துடுறாரு. அப்ப ஒரு பெரிய துருப்புச்ச ரம்பத்தை எடுத்து அவருடைய ரைட் ஹேண்டை வெட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் உடம்பு ஃபுல்லா தேனை ஊத்தி அவரை ஒரு காட்டுல விழ வச்சிடுறாங்க. தேனீக்கள்லாம் அவரை கொட்டி அந்த வழியில அவருக்கு வலிப்பு ஏற்படுது. கொஞ்ச நேரத்திலேயே அவரும் இறந்துடுறாரு. இறக்கறதுக்கு முன்னாடி நான் உங்க யாரையுமே சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா வந்து பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு டேனியல் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் டேனியலோட ஆவி அவருடைய முதலாளியவும் இவரை கொன்னவரையும் பழி வாங்குச்சு அப்படின்னு சொல்லி கேண்டிமேனோட ஸ்டோரியை முடிக்கிறாங்க. இந்த ஒரு ஸ்டோரியை வச்சு தான் candyman சேலஞ்சும் விளையாடப்படுது. பிளடி மேரிக்கு எப்படி கண்ணாடி முன்னாடி கேண்டில் ஏற்றி அதோட பேரை மூன்று தடவை சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இந்த candyman சேலஞ்சும் விளையாடப்படுது. மிட் நைட்ல ஒரு மிரர் முன்னாடி கேண்டிலை ஏற்றி வச்சு அஞ்சு தடவை candyman அப்படின்னு சொன்னா முதல்ல கேண்டிமேனுக்கு முன்னாடி தேனீக்கள்லாம் வருமா. அதுக்கப்புறம் பின்னாடியே ஒரு பெரிய ஹூக்கை கையில வச்சுட்டு candyman வந்து யாரு கேண்டிமேனை அஞ்சு வாட்டி கூப்பிட்டாங்களோ அவங்கள அந்த ஹூக்கை வச்சு குத்தி கொலை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேமை பத்தி தெரிஞ்ச நிறைய யூடியூபர்ஸ் இந்த candyman சேலஞ்சை மிட் நைட்ல விளையாடி இருக்காங்க. ஆனா கேண்டிமேனை நாங்க இது வரைக்கும் பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வைக்கிறாங்க. candyman challenge அப்படின்ற ஒரு விளையாட்டு உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் கேண்டிமேன்னு சொல்லப்படுற ஒரு ஹாலிவுட் மூவி வெளியானது நமக்கு கிடைச்ச கூடுதல் தகவல். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.